ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கான முதல் ப்ரோமோ தாங்க பார்க்க. முதல் ப்ரோமோவில் வந்து நம்ம Vj Paaru மற்றும் வந்து எஃப்ஜேவோட வழக்கு தாங்க போயிட்டு இருக்கு. ஸோ நேற்று வந்து ஆக்சுவலி வந்து கடி மேலே வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு வந்து பிக் பாஸ் வந்து எடுத்துகிட்டு வரலன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ரெண்டாவது கேஸை வந்து பாருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 இருக்குல்ல, அதில் ரெண்டாவது கேஸை வந்து நம்ம எஃப்ஜே மேலே இருக்கிற கேஸ் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதில் என்ன பேச வராங்கன்னா, எஃப்ஜே வந்து Vj Paaru வந்து வெறும் காதல் தான் பண்ணுறாங்க வீட்டுக்குள்ளே, இந்த மாதிரி ஒரு இது கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு. அதை பற்றி வந்து நம்ம பாரு அவங்க வந்து அவங்களோட இது வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி அந்த விஷயத்தை வந்து பேச வந்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் சேரும். அதனால் வந்து பார்த்து உதவி பண்ணுங்க மக்களே. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணி எவ்வளவோ வந்து ரிஸ்க் எடுத்து நான் வந்து இவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன். பட் எஃப்ஜே வந்து நான் வெறும் லவ் மட்டும் தான் பண்ணிட்டு வந்து வேஸ்ட்டாக இங்கே இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காருன்றாங்க. ஸோ பாரு சொல்ல உண்மையில வந்து ஒரு வேலிடான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து அவ்வளோ சண்டைகள், அவ்வளோ பிரச்சனைகள். ஸோ அவங்க கண்ணெல்லாம் வீங்கி இவ்வளோ பெருசாக ஆகிட்டு, ஸோ நம்மளாம் என்ன போனோம், டக்குன்னு பயந்துட்டு வீட்டை விட்டு வெளியிலாம் போவோம். பட் அவங்க அதெல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணிவிட்டு நான் எப்படியா அந்த கேம்குள்ளே இருக்கணும், நான் வந்து ஒரு 100 நாள் இருக்கணும், டைட்டில் வின் பண்ணணுன்ற ஒரு வெறித்தனத்தில் தான் வந்து உண்மையில கேம் விளையாடுறாங்க, கேம் விளையாடி இருக்காங்க. ஸோ யாருமே வந்து இந்தளவுக்கு வந்து ஒரு மீடியாவில் கோடிக்கணக்கான மக்கள் பார்ப்பாங்க, நம்ம ஃபேஸ் இப்படி இருக்குமே இல்லை, எதுவுமே அவங்க எக்ஸ்பெக்ட் எதுவுமே யோசிக்கவே இல்லை. நான் எப்படியா ப்ளே பண்ணுறேன், I will ப்ளேன்ற மாதிரி பயங்கர டேராக விளையாடின ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்களை உண்மையிலேருந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு வேலிடான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரிலாம் நான் ப்ளே பண்ணியிருக்கேன், அவர் வந்து நான் வந்து இந்த மாதிரி அக்யூசேஷன் வைக்கிறது என்னால் அக்செப்டே பண்ணிக்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்வதிக்கு வக்கீலாக வந்து நம்ம விக்ரம் வந்திருக்கார். ஸோ விக்ரம் வந்து நல்ல வேலிடான பாயிண்ட் எல்லாம் பேசுவார். ஸோ நேற்றே பார்த்துருப்பீங்க, நல்லா வந்து வக்கீலுக்கான எல்லாமே வந்து அவர் பேசிட்டு இருந்தார். அதனால் எப்படி இவருக்கு ஆஜராகிறாங்கன்னு தெரில. ஸோ பார்வதிக்கு எப்படி ஆஜராகிறாங்கன்னு தெரில.